நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் ஹிருணிகாவுக்கு அழைப்பாணை என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. கல்கிசை நீதவான் வழங்கிய உத்தரவை விமர்சித்தமைக்காக நீதிமன்றத்தை அவமதித்த குற்றச்சாட்டின் பேரில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை எதிர்வரும் மே மாதம் 8ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறும் அதற்கான காரணங்களை தெரிவிக்குமாறும் மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்றைய தினம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. ஒரு பெண்ணை தாக்கும் சம்பவம் தொடர்பில் ஊவா மாகாண ஆளுநர் AJ Muzammil மகன் RD Jamaldeen தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களான சோபித்த ராஜகருணா உள்ளிட்ட நீதியரசர்கள், அதாவது ராஜகருணாதிரத்தில் தம்பிக்க கணேபுல் ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. சர்வதேச மகளிர் தினத்தன்று பெண் ஒருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் ஊவா மாகாண ஆளுநரின் மகனுக்கு கல்கிசை நீதவான் பிணை வழங்கியதை முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தாம் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் விமர்சித்ததாக மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பிரதிவாதியான முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர நீதித்துறை பிறப்பித்த உத்தரவை விமர்சித்து நீதிமன்றத்தை அவமதித்ததாக முறைப்பாடு செய்தவர் குறிப்பிட்டதோடு குற்றத்துக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் வலியுறுத்தியிருக்கிறது. நீதிமன்ற அவமதிப்பு என்பது சாதாரணமாக வழக்கிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு இல்லாத ஒரு விடயமாகவே அமைந்திருக்கிறது.